நம்மளோட நன்றி மசாலா ஈரோடு கடை திறப்பு விழால இருக்கும். ஐநூறு ரூபாய்க்கு மேலே மசாலா வாங்குறதுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம சிக்கன் பிரியாணி வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். நீங்கள் வீட்டில் அரைக்கிற மசாலா மாதிரி இருக்கா இல்லை எதுவும் வித்தியாசமாக தெரியுதா?
அது நாங்கள் வீட்டில் அரைக்கிறதோட ஒன்று ரெண்டு கம்மியாக இருக்குது. எல்லாம் கலந்து இருக்குது, நல்லா இருக்குது.
இனிமேல் நன்றி மசாலா ஈரோடு மக்களும் கிடைக்க போகுது. Hi guys, welcome to worldfoodtube Sampath and
Sivakannan. நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈரோடு கடை திறப்பு விழால இருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குது ஈரோட்டில் அப்படின்னா,
நாச்சியப்பா ஸ்ட்ரீட்டில் தினத்தந்தி நாள் ரோட்டில் ஈசப் பேங்க்கு நேர் ஆப்போசிட் இருக்குது.
ஆமாங்க, ரொம்ப ஈஸியாக சொல்ல போனோம்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வெளியில் வர இடத்துல அப்படியே இந்த ரோட்டில் தாங்க இருக்குது. அப்படியே இந்த ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே இருக்குது அப்படின்னு. லேட் பண்ணாமல் கடையை திறந்தெல்லாம் நிறைய மக்கள் மசாலா வாங்க வந்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஈரோடு பிரான்ச்சில் இருக்கோம். இங்கே வந்து ஐநூறுரூவாய்க்கு மேலே மசாலா வாங்குறதுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம சிக்கன் பிரியாணி வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதுக்காக நம்மளோட ஹோட்டல் பேக் இருக்குது, அடுத்ததாக சிக்கன் இருக்குது, அரிசியும் ரெடி, பாத்திரமும் ரெடி, ஈஸியாக பிரியாணி பண்ணிடலாம். இது மட்டும் போகிற வேறு எந்த வெஜிடபிளும் நம்மளுக்கு தேவையில்லை. சமோசான ஆரம்பிச்சிருவோமா?
ஆமாங்க, பிரியாணி செய்யறதுக்கு இருபது நிமிஷம், தம்மு போடுறது இருபது நிமிஷம், நாற்பது நிமிஷம் உங்களுக்கு பிரியாணி ரெடி.
ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஓப்பன் பண்ணுங்க, கொட்டுவோம். நீங்கள் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும்.
ஆ
ஆனால் அங்கே மசாலா வாசனை வருதுங்களா?
இங்கே வருது.
ஏன்னா ரெண்டு பாக்கெட் ஓப்பன் பண்ணி இந்த ரூமே மணக்குதுன்னு நினைக்கிறேன்.
பிரியாணி தம் ஆயிடுச்சு. நம்மளோட நன்றி மசாலா நெய் ஒரு லிட்டருக்கு அப்படியே ஊற்றிடலாம். இதில் ஆல்ரெடி நாங்கள் நெய் சேர்த்துருக்கோம். நெய் சேர்க்கணும்னு தேவையில்லை. ஆனால் நெய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
சக்ஸஸ்ஃபுல்லாக ஈரோடு கடையை இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டோம். ஏஜி
வெற்றிகரமாக திறந்தாச்சு. மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
இங்கே என்ன மசாலாலாம் வித்தியாசமாக வந்திருக்கு அப்படின்னா ரெகுலராக உள்ள மசாலா தான் ஒன்று ஒன்றா நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
இனிமேல் நன்றி மசாலா ஈரோடு மக்களும் கிடைக்க போகுது.
அடுத்ததான் நம்ம மசாலா சாம்பிள் நிறைய வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம திருப்பூர் கடையில் பார்த்த மாதிரி தான், நாங்கள் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இதில் வந்து எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, நேச்சுரல் ப்ராடக்ட் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இந்த ப்ராடக்ட். நீ ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம டேஸ்ட் கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா யோசிப்பாங்க, மசாலா வாங்கிட்டு போயிட்டு சமைச்சு அது எப்படி இருக்குமோ எப்படி இருக்காதோ. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்மெல்லை பார்த்துட்டாங்கன்னா என் மசாலா எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் இந்த ஊறுகாய், இந்த ஊறுகாவும் நம்ம வந்து சாம்பிள் கொடுப்போம் ஒவ்வொருத்தவங்களுக்கு, ஊறுகாய் எப்படி இருக்குது டேஸ்ட் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளோட எண்ணெயும் நெய்யும் எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம இப்போ சாம்பிள் கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும். சம்பல்கான் மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருங்க.
ம் ஆந்திரா பருப்புரி எப்படி இருக்குது? ஸ்மெல் எப்படி இருக்குது பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேஸ்ட் பாருங்க.
காரம் நல்லா இருக்கு.
Okay okay. Andhra பொடி பருப்புரி லைட்டாக ஃப்ளேவர் பாருங்க. சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க மாப்பிள்ளை? எல்லாரும் வாங்க வாங்கிங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
ஊறுகாயில் நம்ம நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் சம்பல். இந்த சம்பல் என்னன்னு கேட்டிங்கன்னா இலங்கை மாசி சம்பல். இது வந்து இலங்கையிலேருந்து இந்த மாசி கருவாடு வாங்குறோம், அதுலேருந்து பண்ணது. அடுத்ததாக வந்து இறால், இறால் மீனை நல்லா ட்ரை பண்ணி அதுலேருந்து ஒரு சம்பல். இது தூத்துக்குடி இறால் சம்பல். பாப்பா சாப்பிட்றீங்களா? ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களா?
மாலத்தீவு டியூனா பிக்கிள். இது வந்து டியூனாங்கிறதே ரொம்ப நல்ல மீன். ஏன்னா பாடி பில்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது.
போங்களா?
நீங்கள் ஏதோ ஆசைப்பட்டு கேட்டீங்களே, ஒரு ஸ்பூன் வைங்க ஒரு ஸ்பூன் வைங்கண்ணே.
கவட்டவர்
இந்த தம்பி சாப்பிடுங்க.
ஊறுகாய் மட்டும் தான் எங்களால் டேஸ்ட் பார்க்க கொடுக்க முடியும். மசாலாலாம் நீங்கள் வீட்டில் வாங்கி சமைச்சு டேஸ்ட் பார்த்துக்குங்க. சம்பல் தான் மசாலா ஸ்மெல் பார்க்க விடுங்க எல்லாரையும்.
ம் ஆமாம், அதெல்லாம் காட்டிட்டேன்.
நிறைய லேடிஸ் வந்து மசாலா என்ன ஸ்மெல் இருக்குது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வயசான பாட்டி அம்மா இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டுருவோம். அவங்க தான் நம்மளுக்கு ஏற்ற ஆள். கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. இந்த மசாலா வாசனை எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. நல்லா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்களா? நீங்கள் வீட்டில் அரைக்கிற மசாலா மாதிரி இருக்கா இல்லை எதுவும் வித்தியாசமாக தெரியுதா?
அது நாங்கள் வீட்டில் அரைக்கிறதோட ஒன்று ரெண்டு கம்மியாக இருக்குது.
சரி,
இதில் எல்லாம் கலந்து இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. நீங்கள் வீட்டில் எப்படி மசாலா அரைப்பீங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் அரைச்சிருக்கோம். ஆனால் நீங்கள் சில விஷயங்கள் வீட்டில் சேர்க்க மாட்டீங்க, நம்ம சேர்த்துருக்கோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். அதை விட இது டேஸ்ட்டாகவே இருக்குது.
உங்களுக்கு எந்த மசாலா நல்ல வாசனையாக இருக்குது?
சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா.
ம்.
ரைட். அம்மாவுக்கு சிக்கன் மசாலா தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். உங்களுக்கு என்ன பொடி பிடிச்சிருக்கு?
சாம்பார் பொடி பிடிச்சிருக்கு.
சாம்பார் பொடி. உங்களுக்கு என்ன மசாலா பிடிச்சிருக்கு?
Mutton masala.
Mutton masala. Right. நிறைய பார்த்துட்டு இருக்காங்க.
ஈரோடு கடை நல்லபடியாக திறந்தாச்சு. நிறைய மக்கள் மசாலா வாங்க வராங்க. கூடவே நம்மளுக்கு யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அடுத்ததாக இவங்க தான் வேலூரில் கடை ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த ஈரோடு ஓப்பன் பண்ணி முடிஞ்சிட்டு அடுத்து வேலூரும் ராணிப்பேட்டையும் ஓப்பன் பண்ண போகிறோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க தஞ்சாவூரில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. எல்லாருமே வந்திருக்காங்க. நம்ம வேலூர்லேயும் ராணிப்பேட்டையிலையும் எந்த இடத்துல ஓப்பன் பண்ண போகிறோம்னு சொல்லிடுங்களேன்.
வேலூர் வந்து வேலூர் டு காட்பாடி ரோட்டில் ஓடை பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கிற கா ஷாப்பில் ஓப்பன் பண்ணுறோண்ணா.
எப்போ ஓப்பன் பண்ண போகிறோம்?
காம்ப்ளெக்ஸில் நெக்ஸ்ட் மந்த்து ஃபஸ்ட் வீக்கில் ஓப்பன் பண்ணுறோம்.
Right, okay. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் அலௌன்ஸ் பண்ணுவோம். ராணிப்பேட்டையில் அந்த இடத்துல ஓப்பன் பண்ணுறோம். இன்னும் கடை கிடைக்கல, தேடிட்டு தானே இருக்கோம்.
ஆமாம் சார், ஜூலையில் பண்ணிடலாம் சார்.
சொல்லிடுங்க, ஜூலையில் பண்ணிடலாம்.
ஜூலையில் பண்ணிடலாம் சார்.
அண்ணா சொல்லுங்கள், தஞ்சை பெரிய கோயில் எப்படி இருக்கு?
அதேதான் இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?
நீங்கள் சீக்கிரமாக விரைவில் தஞ்சாவூர் வந்துடணும்.
கண்டிப்பாக விரைவில் வந்துடலாம். எப்போ ஓப்பன் பண்ணுறோம் நம்ம இங்கே கடை?
நெக்ஸ்ட் மந்த் ஃபஸ்ட் வீக்கில் ஓப்பன் பண்ணிடலாண்ணே.
அப்படியா? எந்த இடத்துல இருக்குது அட்ரஸ் சொல்லிடுங்களேன்.
ஓப்பன் பண்ணிடலாம். தஞ்சாவூர் அருளானந்த நகர் மெயின் ஸ்ட்ரீட்லேயே இருக்குது, ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்லேயே.
ஆமாம், ஏன்னா தஞ்சாவூர்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, கமெண்ட் போடுறீங்க, எங்கள் ஊரில் கடை ஓப்பன் பண்ணுங்கள் ஓப்பன் பண்ணுங்கன்னு. கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுறோம். சில பல வேலைகள்னால கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. நாங்கள் வேகமாக ஓப்பன் பண்ணிடுவோம். எப்போ ஓப்பன் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கேன் மக்களுக்கு.
இந்த மே ஃபிஃப்டீன்குள்ளே ஓப்பன் பண்ணிடலாண்ணே.
ரைட், ஓகே, ஓப்பன் பண்ணிடுவோம் விரைவில். கையை பிடிக்காமிங்க. ரைட், இப்போ கையை வச்சு இப்படி தேய்ங்க. நல்லா நல்லா சூடு வர்ற மாதிரி தேய்ங்க. இப்போ உங்கள் கையில் தேய்ச்சிருக்கோம்ல, இது கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் அந்த கையிலே அந்த நெய்யோட வாசனை இருக்கும். ஸ்மெல் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? இதுதான் நம்மளோட நெய். நெய்யை வந்து கையில் வாங்கிட்டு ஸ்மெல் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெய்யை வந்து நம்ம கையில் வச்சுட்டு நல்லா சூடு ஏற்றணும். அதுக்கப்புறம் நம்ம நெய்யோட வாசனையை பார்த்தா தான் ப்ராப்பரான இந்த நெய் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தெரியும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்குது. அதோட ப்ராசஸ் தான் இது. நம்மளோட நெய் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லிட்டர் இரநூறு எம்எல் அரை லிட்டர் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஹோட்டலுக்கு எங்களுக்கு நெய் வேணுங்க, பல்காக கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அதோட ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்ததாக ரெண்டு லிட்டரு, அஞ்சு லிட்டரு, பதினஞ்சு லிட்டரு டின்னு எல்லாமே நெய் வருது. விரைவில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளோட நன்றி மசாலா ஷோரூம் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கே எல்லாமே ஹோட்டல் பேக்கும் கிடைக்கும்.
நம்ம நன்றி மசாலா ஷோரூம் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கொடுக்குது. அதனால கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு புது பிஸ்னஸ் வாய்ப்பு காத்திருக்குது.
இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஈரோட்டில் நல்லபடியாக நம்ம கடை திறந்து முடிச்சாச்சு. இனிமேல் நீங்கள் ஈரோட்டில் இருந்தீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் வந்து நம்மளோட ஷோரூமில் நீங்கள் மசாலா வாங்கிக்கலாம். சம்பத் கான்,
ஆமாங்க, நம்ம நன்றி மசாலா ஷோரூம் இனிமேல் ஈரோட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். மறக்காம வாங்கிக்கிங்க. இது மட்டும் இல்லை, ஆயில் கிடைக்கும், நெய் கிடைக்கும், பிக்கிள் கிடைக்கும், எல்லாமே இங்கே நம்ம நன்றி மசாலா ஷோரூமில் கிடைக்கும்.
கண்டிப்பாக நீங்களும் ஈரோடு கடைக்கு வரணும்னா டேரெக்டாக ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துறோம், டிஸ்கிரிப்ஷனில் இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கொடுத்துறோம். நீங்கள் வாங்க. இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிருங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.